So welcome back G fam, how are you? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் செய்கிறா பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எஸ், அண்ணா ரூம் வெளியே தான் நிற்கிறேன். பார்த்தா உங்களுக்கு தெரியும், தூங்கி எந்திரிச்சு இன்னும் பல்லு கூட விளக்கல. நேற்று ஏர்போர்ட்லேருந்து இருக்கணும் அதே ட்ரெஸ் தான். அப்படியே அழகாக இப்போ போகிறோம், குளிக்கிறோம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறோம், ஃப்ரெஷ்ஷாக வரோம். காலைல நாஸ்டா என்னன்னு சொல்லி தெரியல. நான் மூரார் தான் இந்நேரத்துக்கு வண்டி எடுத்துகிட்டு வெளியே வருவேன். பாட்டி கடையில் இட்லி சாப்பிடுவேன், அப்படியே பக்கத்தில் இளநீ குடிப்பேன். சர் ரெண்டு வீட்டுக்கு போவோம், டோல்கேட் போவோம், டீ குடிப்போம், ஜம்முன்னு இருப்போம். நம்ம மச்சான் மல்லேசெல்லாம் வருவான், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அகைன் இங்கே வந்துட்டோம். என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. ஹவுஸ் டிரைவர் கேட்டிருந்தோம். நான் நம்ம நண்பர்கள்ட்ட லாஸ்ட் வீடியோ போட்டு கேட்டிருந்தேன். அந்த வீடியோ பெருசாக அவ்வளோ பெருசாக ஒன்றும் வியூஸ்லாம் போகலை. அமெரிக்கன் கேம்பில் நம்ம நண்பர்கள் யாராவது வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அங்கே வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் கொடுங்க, கஃபாலா மாதிரி கேட்டு பார்ப்போம். இல்லைனாலுமே ரியாத்துக்குள்ளே நல்ல இடம், நல்ல ஏரியாக்குள்ளே ஒரு நல்ல வீடு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அண்ணனுக்கு எனக்கும் ரெண்டு பேத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. இல்லைன்னா என்ன பண்ணலாம், மறுபடியும் கஃபில்கிட்ட காரை கேட்டு நீ என் காரை எனக்கு கொடு, நான் மறுபடியும் டெலிவரி பாயாக போகலான்னு இருக்கேன் அப்படின்னு பேசலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மைண்டடாக இருக்கேன். லாஸ்ட் வீடியோ போட்டேன், நிறைய பேர் வந்து இவ்வளோ கழுவி ஊற்றுனீங்க, எனக்கு தெரியுது. எஸ், ப்ளஸ் அதேமாதிரி கழுவி நீங்கள் ஊற்றினாலும் அதில் ஒரு நியாயம் இருக்குது. நிறைய பேர் சொன்னீங்க, உன் லைஃப் கூட விளாட்ற, உன்னோட லைஃப் கூட விளாடாத, உன் லைஃப் கூட விளாண்டா கூட பிரச்சனை இல்லை, குடும்பத்தோட லைஃப் கூட விளாட்ற, பிள்ளைங்களோட லைஃப் கூட நீ வந்து விளாட்ற, அங்கே போகிற இங்கே வர, அந்த பிஸ்னஸ் பண்ணுற, இந்த பிஸ்னஸ் பண்ணுற, எல்லாமே மேலே என்னைக்காவது எப்பயாவது மேலே வந்துடலான்ற ஒரு முயற்சி தான் பண்ணிகிட்ருக்கேனே தவிர வேறு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இன்னைக்கு இந்த வாட்டி நான் வந்தது ஒரு மைண்ட் செட்டோட தான் வந்திருக்கேன். விளாண்ட வரைக்கும் போதும், சீரியஸாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக இவ்வளோ நாளாக விளாண்டுட்டு இருந்தேன்னு அர்த்தம் கிடையாது. ரொம்ப சீரியஸாக தான் இருக்கிறேன், ரொம்ப சீரியஸாக தான் இருந்தேன், எல்லா முயற்சியும் பண்ணேன், அவ்வளோதான். எவ்வளோ முயற்சி தோந்தாலும் பிரச்சனை இல்லை, முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன்ல, அது எனக்கு போதும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் தோக்கலை. இப்போ அகெயின் வந்திருக்கிறேன், அகெயின் வந்து போராடுவேன். இந்த வாட்டி ஒரு பக்கம் போகிறத பற்றி நினச்சி கூட பார்க்க மாட்டேன். ஃப்ரீ விசாவில் இருக்கிறதால தான் ஒரு வேளை நமக்கு ஊருக்கு போகணும்னு தோணுதோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், ஹவுஸ் டிரைவராக மாறிட்டோம்னா, கஃபீலோட கண்ட்ரோலுக்கு நம்ம வந்துட்டோம்னா, வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஒன்றரை வருஷத்துக்குமோ இல்லை 2 வருஷத்துக்கு தான் மினிமம் 2 வருஷம், 2 வருஷம் இங்கே தான் நம்ம லாக் ஆகிடுவோம். ஸோ அதுதான் பார்த்துட்டு இருக்கேன். என்ன நல்லது கெட்டதுக்கு போக முடியாதே, கஃபில் திடீர்னு கேட்டால் கொடுக்க மாட்டாப்லையே அப்படின்ற அந்த ஒரு இதுதான். பார்க்கலாம் என்ன நடந்தாலும். ஒரு அமெரிக்கன் கேம்பில், பிரிட்டிஷ் கேம்பில், இந்த மாதிரி நிறைய கேம்பில் இங்கெல்லாம் வேலை இருக்குது. அந்த மாதிரி இடத்துல யாராவது உங்கள் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இல்லைனா 9342155387 இந்த நம்பருக்கு கால் பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் இங்கே இருக்கேன், கால் போகாது. இது இந்தியா நம்பர். வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ யாராவது இருக்கீங்களா பாருங்கள். எஸ், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஃப்ரெஷ் ஆகும். ஃப்ரெஷ் ஆகிட்டு என்னதுன்னு பார்க்கலாம். அண்ணன் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் காமிச்ச ஞாபகம் இருக்கா? ஒரு வீடு இருந்தது, அதை அப்படியே இடிச்சிட்டானுங்களா? இப்போ பாருங்கள், மறுபடியும் அழகாக கட்டி வச்சுட்டாங்க ஜிஃபேம். இது எப்போ முழுசாக கட்டி முடிப்பாங்கன்னு தெரியல. ஸோ பார்த்துக்கலாம் என்ன இதுன்னு. இப்போ போயிட்டு நான் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக வரேன். அப்புறம் இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம routine vlog as it is எப்படி போகுது அப்படின்னு பார்ப்போம். வேலையை தேடணும், எல்லாத்தையும் இன்றைக்கி தேடி முடிக்கலாம். கிடைக்குதா இல்லையான்னு பார்ப்போம். நீங்களும் ஒரு நல்ல வீடாக பார்த்து சொல்லுங்கள் ஜிஃபேம், ஓகேவா? சரி ஜிஃபேம், வாங்க போகலாம். இப்போ நம்ம ரூமுக்கு போயிட்டு இது பண்ணுவோம். இங்கே ஒரு பூனை பாருங்கள், யார் வீட்டில் வளர்த்ததுன்னு தெரியல, எப்படி வந்து உட்காந்துருக்கு பாருங்கள் பாவம்.
வயசாயிடுச்சா இல்லை என்னன்னு தெரியல, கண்ணுக்கு நல்லா ஊழ கட்டி அப்படியே ஒரு மாதிரியாக வந்து உட்காந்துருக்கு. அண்டு நம்ம நீமியும் குட்டி குட்டி போட்டுக்கிட்டு இன்னும் இங்கே தாங்க இருக்குது தெரியுமா. இப்போ உள்ள வெளியே இல்லை, இப்போ வெளியே போயிருக்கு. உள்ளே வரும், வரும்போது உங்களுக்கு காட்டுறேன் எப்படி சூப்பர் பேன் வந்து படுத்து தூங்கும். சரி வாங்க, இப்போ போயிட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிக்கலாம் ஜிஃபேம். ஓகே ஜிஃபேம், ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் விட்டு இப்போ வெளியே கிளம்பியாச்சு. Because மணி வந்து பார்த்தீங்கன்னா 1:30 ஆயிடுச்சு. அதனால் இப்போ என்ன பண்ண போயிட்டுருக்கோம்னா சாப்பிட போயிட்டுருக்கோம். ரூமில் சமைக்கல, because of கொஞ்சம் பொருள்லாம் வாங்கணும், எண்ணெய்லாம் எதுவுமே இல்லை. அதனால் வந்து சமைச்சு அதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. இப்போ வந்து ஹோட்டலு கிட்டத்தட்ட நம்ம ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்துட்டோம். 500 மீட்டருக்கு மேலே நடந்து கிடந்து வந்துட்டோம். கிட்ட ஒரு இங்கே பாகிஸ்தானி ஹோட்டல் இருக்குது. கீமா ரொட்டி இருந்தால் வாங்கலாம், இல்லைன்னா உங்கள்கிட்ட பிரியாணி மாதிரி ஏதாச்சும் இருக்கும், இல்லைன்னா என்ன இருக்கோ பார்த்து வாங்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு மாதிரி தான் நம்ம ஊரில் லிஸ்ட் லிஸ்ட்டாக பார்த்து எதை வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தோமோ அந்த மாதிரிலாம் இல்லாமல், ஸோ இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக என்ன கிடைக்குதோ மூடிக்கிட்டு அதை வாங்கி சாப்பிட்ணும். Because Saudi அரேபியாவில் நம்மளுக்கு சாய்ஸஸ்லாம் ரொம்ப அதிகமாக கிடைக்காது. நம்ம ஊர் மாதிரி அது இருக்குது இது இருக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க. பட் அந்த நம்ம ஊர் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஹோட்டலில் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அந்த மாதிரியும் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இங்கே நம்ம ஆளுங்கெல்லாம் வந்தாங்கன்னா எந்த ஹோட்டலும் டேஸ்ட் அவ்வளோ சீக்கிரம் செட் ஆக மாட்டேங்குது. ஏனே தெரில, ஏன் தெரிலன்னு இல்லை, டேஸ்ட் கொடுக்க மாட்றாங்க. சரி வாங்க இப்போ போகலாம். இப்போ மேம் இது சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இந்த தயிர் புதினா கூட அடைச்சி சூப்பராக கொடுப்பாங்க. இந்த பக்கம் கொஞ்சோண்டு சாஃப்ட் ட்ரிங்க், பெப்சி, தந்தூரி ரொட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கடாய் மாதிரி சொல்லி கடாயில் கொடுக்காம பெருசு கொடுத்துட்டாங்க. சாப்பிடலாம், நல்லாயிருக்கும், சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும். ஸோ இந்த மட்டன் கடாயில் இருக்கிற கறியை பாருங்களேன், அடா அடா அடா. எவ்வளோ இது? 22 ரியாலா? ஆ, 22 ரியாலுக்கு 2 பேர் சாப்பிடலாம் தாராளமாக, அந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து பாகிஸ்தானி கடை. சாப்பிட வாங்க. ஷார்ட்ஸ் எடுத்துருக்கேன், டீட்டெயிலாக சொல்கிறேன் இதில். ஓகேவா? இப்போதைக்கு சாப்பிட்டுட்டு போகலாம் நம்ம வீட்டுக்கு. வாங்கோ. என்ன மறுபடியும் ரூம் விட்டு கிளம்பிட்டோம். டியூட்டி வந்துருச்சு. அதாவது டியூட்டி எனக்கு வரல. என்ன வெயிலுங்க. ஆனால் சவுதியில் இருக்கிற வெயிலுக்கும் நம்ம இந்தியா வெயிலுக்கும் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம ஊர் வெயிலுக்கு கொஞ்சம் இப்படி நேரம் இப்படி நடந்து நம்ம போயிட்டு இப்படி வந்தோம்னாலே பயங்கரமாக வேர்த்து வெறுவெறுத்து ஊற்றிரும். இங்கேயும் வந்து பாருங்கள், 35 டிகிரி செல்சியஸ் 40 டிகிரி செல்சியஸில் வெயில் அடிக்குது. ஆனால் கடைக்கு 1 கிலோமீட்டருக்கு நாங்கள் அப் அண்ட் டவுன் போயிட்டே வந்துட்டோம், ஒன்றுமே வேர்க்கல. ஒன்லி அனல், அந்த சூடு இருக்குது, அந்த அனல் காற்றெல்லாம் இல்லாதனால. மதியம் டைமில் பாருங்களேன், தெருவில் ஒருத்தன் இருக்க மாட்டான். நம்ம ஊர்லாம் ஜே ஜேன்னு இருக்கும், நடந்து நடந்து போவோம் சவுதி அரேபியாவில். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொன்னது தான், இருந்தாலும் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ எங்கடா போயிட்டுருக்கா, கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நடந்து போகிறேன் கேட்டேன்னா அண்ணனுக்கு டியூட்டி வந்திருக்கு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்தாண்ட வண்டி எடுத்துகிட்டு இந்த பக்கமாக வரும், நம்ம போய் உக்காந்துக்க வேண்டியதான். அதனால் இப்போ இந்த பக்கமாக நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ வாங்க, என்ன நடக்குது எது நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் பார்க்குறேன், என்ன ஏதுன்னு சொல்லி சொல்கிறேன். Let's go G fam.
யாருக்காவது நம்மளது யூஸ்டு காரு, டெல்லி கார்ஸ் வேணும், பாண்டிச்சேரிக்காரங்களாக இருந்தால் எட்டியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2011, எந்த மாடலாக இருந்தாலும் சரி, எந்த கலராக இருந்தாலும் சரி, வெறும் 2,30,000 ரூபாய்க்கு பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷனோட பண்ணித்தரோம். பாண்டிச்சேரி அட்ரஸ் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு எனக்கு பாண்டிச்சேரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லாதீங்க, அது கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். டிஎன் நீங்கள் பிஒயாகவே இருக்கீங்க, நீங்கள் பிஒயிலே செட்டிலாக இருக்கீங்க, உங்களுக்கு ஈஸியாக பண்ணி கொடுக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம டெல்லி குரூப் வந்து வாட்ஸ்அப்பில் கீழே போடுறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வண்டிஸ்லாம் வரும், அதில் உங்களுக்கு எந்த வண்டி தேவையோ அட்வான்ஸ் பே பண்ணிங்கன்னா வண்டி எடுத்து கொடுத்துடலாம். இப்போ அண்ணன் அந்த வழியாக ரிவர்ஸ் எடுக்கிறாரு பாருங்கள் வண்டி. எஸ், வந்துட்டுருக்கு. வாங்க இப்போ ஏறி கடைக்கு போவோம். என்ன வெயில், என்ன வெயில், என்ன வெயில், அப்பா. இந்த பக்கமும் ஒரு வீடு இருந்துச்சு, நம்ம முன்னாடி தான் அடித்து தரமாட்டமாக்கினாங்க, நம்ம கூட காட்டியிருப்போம். ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பக்காலாவுக்கு வந்தாச்சு. ஸோ இதை வந்து சூப்பர் மார்க்கெட், அரபியில் வந்து பார்த்தீங்கன்னா பக்காலான்னு சொல்லுவோம். அதே பக்காலாவுக்கு வந்தாச்சு. உள்ளே போகலாம், பர்ச்சேசிங்கே போடலாம். Let's go. என்னென்ன எடுக்க சொல்லியிருக்காங்க? முதல்ல கியார், அதாவது வெள்ளரிக்காய், வெள்ளரி பிஞ்சு. அப்படியே வருவோம் இந்த பக்கம். இது வந்து அப்படியே பேர்ச்சம்பழம் செக்ஷன் தனித்தனியாக வச்சுருக்காங்க. முட்டை எவ்வளோ போட்டிருக்கோம்? பெரிய முட்டையாக தான் இருக்குது, தூக்கி போடு. முட்டையை போட்டாச்சு. அந்த பக்கமும் பேர்ச்சம்பழம் செக்ஷன் தான். இந்தாண்ட பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்டு அதோட செக்ஷன்ஸ் இதெல்லாம். ஓகே, முடிஞ்சது. லபன்னு, லபன்னா தயிர்னு அர்த்தம், சாரி மோர்னு அர்த்தம். வாங்குவோம், அதை எடுப்போம். ஆனால் தயிர் வேறு, தயிர் வந்து ஜபாதின்னு சொல்லுவாங்க, லபன் வந்து வேறு, லிக்விட் ஃபார்மில் இருக்கும் அது. குடு குடுன்னு இப்போ ஓடி போய் அதை எடுப்போம், வாங்கோ. இது என்னடா இது, இஞ்சியா கருணைக்கிழங்காடா இந்த மாதிரி சைஸில் வச்சுருக்கிறீங்கோ? சரி ஓகே, ஏதோ ஒன்று போவோம். ஓகே, this is Almarai லபன். இங்கே அல்மராய் கம்பெனி கொஞ்சம் இதுன்றதால அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க அதிகபட்சம். அல்மராய் தூக்கி போட்டாச்சு. வேறு என்ன இருக்குது? வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். ஓகே, என்னது? கிஸ்தாவா? கிஸ்தா, கிஸ்தா, கிஸ்தா க்ரீம் தானே, ஃபுட் க்ரீம் அது. அப்படியே ரொட்டியில் கூட தொட்டு சாப்பிடுவாங்க. அது ஒரு 3 பீஸ் போட்டாச்சு. பர்ச்சேசிங் முடிய போகிறது. வாங்க வாங்க வாங்கோ. ஓகே, ஸோ ஜிவன் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. அண்ணா உள்ள வந்து இப்போ மேடம் கேட்ட பொருளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்க போயிருக்காங்க. ஸோ அதை வாங்கி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. வழக்கம் போல் அண்ணன் ரூமில் இந்த இடத்துல தான் செட்டில் ஆக போகிறோம். ஏதாவது நம்மளுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும். ஒன்று ஹவுஸ் டிரைவர் நல்ல வேலையாக கிடைச்சா நம்ம அங்கே போயிடுவோம், இல்லைன்னா அகெயின் கபில்கிட்ட கேட்டுட்டு வெளியே ஃப்ரீடமாகவே இருந்துக்கலாமா அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ பார்த்துட்டு ஒரு நல்ல ஹவுஸ் டிரைவர் வேலையாக சொல்லுங்கள் ஜிஃபேம். ரெண்டு பேர்த்துக்குமே வேணும். ஒரு 200-200 வரைக்கும் சம்பளம் ஏதாவது தேர்தான்னு கொஞ்சம் பாருங்கள். மினிமம் ஒரு 200ஆவது தேர்தான்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியும் உங்கள் கஃபீல் எவ்வளோ கொடுப்பாப்புல, எவ்வளோ என்ன இது டியூட்டி பொறுத்து அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நல்லவங்களும் நிறையா பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இதில் 2 ரூபா சம்பளமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனாக தான் இருக்குது உண்மையை சொல்ல போனோம்னா. ஸோ let's பார்க்கலாம் என்ன எது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிப்போம், சாயந்தரத்தை போல் பார்ப்போம். கஃபீல்கிட்ட பேசலான்னு பார்த்தா அவரு இல்லை, பேங்க் வேலையாக அவுட் ஆஃப் ரியாத்தில் இருக்கிறாரு, பேங்க்லேருந்து அமுச்சு விட்ருக்காங்க. அதனால் ஃபேமிலியோடு போயிருக்கிறாரு. ஸோ வந்தோடனே தான் நமக்கு என்ன ஏதுன்னு தெரிய வரும். பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், சாயந்தரம் மீட் பண்ணலாம். ஆமாம், இந்த வண்டி தான் இன்றைக்கி சனியாலேருந்து கொண்டு வந்தோம். கைஸ், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்ம அண்ணன் வீடு, நம்ம வீடு இதுதான். ஏன்னா நம்ம கஃபிலுமே அவர் தான். வாங்க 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 வாங்க. காரில் உட்காந்து வீடியோ எடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு பா. பல மாதங்களாக வந்துச்சு. இல்லை பல மாதம் இல்லை, 2-2.5 மாதம் ஆயிருக்கும், அவ்வளோதான். ஸோ எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான குபூஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம். தூக்கம் வேறு களை கட்டுது. காலையில் 5:30 மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு எந்திரிச்சு குளிச்சுட்டு ஜம்முன்னு வந்து தொழுவ போகணும். ஸோ தொழுதுட்டு உடனே தெளிவாக சொல்லிட்டாங்க, தொழுது முடித்தோன்னே இங்கே அவைலபிளாக இருக்கணும். 6 மணிக்கெலாம் ஆடு வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. Because 3 ஆடு இருக்குது. அப்போது உங்கள் கஃபீலுக்கு எத்தனை பசங்க?
4, 5.
4, 5 பசங்க எங்கள் நம்ம கஃபீலோட இவங்களுக்கு. அதனால் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 3 ஆடு கொண்டு வந்திருக்காங்க எல்லாருமா சேர்ந்து. ஸோ இப்போ அதெல்லாம் வெட்டி கூறு போட்டு எல்லாம் எல்லாத்துக்கும் எல்லா இடத்துக்கும் கொடுக்கறது போகிறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. பட் வெட்டுற வீடியோஸ்லாம் நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. ஏன்னா தெரியும், ஸோ இது வந்து சவுதி அரேபியா, நம்ம இஷ்டத்துக்கு எல்லா இடத்துலையும் வீடியோ எடுத்துட முடியாது. ஏன்னா இது நம்ம இந்தியா கிடையாது, எங்கே வேணால் எடுத்துலாம், எவனா எதனா கேட்டால் டக்குன்னு எகிரி பேசுறதுக்கு. இது வந்து சவுதி அரேபியா. ஸோ நம்ம லிமிட்டடாக தான் நடந்துக்க முடியும். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து நம்ம அப்படி அழகாக போயிட்டுருக்கோம். இது வேறு சீட் பெல்ட் போடலன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கேன். இருங்க, நான் வேறு சீட் பெல்ட் போட்டுக்கிறேன். ஸோ இந்த பக்ரீத் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே எல்லார் வீட்லேயும் இப்போ ஆடு இருக்கும். நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆடு ஜம்மு ஜம்முன்னு உட்காந்துருக்கும். ஆனால் என்ன வெளியே தான் தெரியாது. ஏன்னா அந்தந்த வீட்லேயுமே அவ்வளோ அவ்வளோ பெரிய காம்பவுண்ட்டு உள்ளே வச்சு வெட்டுறது போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடக்கும். அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு போவோம் கத்சியா. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஆக்சுவலாக கத்சியானா என்னென்னா அது வந்து கடை பேர். ஆக்சுவலாக அது என்னென்னா பேக்கரி இல்லை, அது வந்து பேக்கரி, சாமோலி குபூஸு.
எல்லாம் தமிழ்நாடு பேக்கரி. இத்தனைக்கு தமிழ் ஆளுங்க எல்லாமே தமிழ் ஆளுங்க.
எனக்கு அந்த ஆமாம், எனக்கு அங்கே வேலை பார்க்குற எல்லாமே தமிழ் ஆளுங்க. ஸ்ரீலங்கா ஆளுங்களும் அங்கே இருக்காங்க.
ஆனா தமிழ் எனக்கு தெரிஞ்சு பியூர் தமிழ் ஆள் தான் அதிகமா இருக்கு.
பியூர் தமிழ் ஆளுங்க தானே மேக்ஸிமம் அங்கே. ஆமாம், 14 தான் இருக்குது கத்சியா.
ஆனா சவுதிங்க எல்லாம் விரும்பி அங்க சாப்பிடுறாங்க.
ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான பன்னு, வெரைட்டி வெரைட்டியான பன்னு உள்ள ஸ்டஃப்லாம் வச்சு உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால் நம்ம ஊரில் எக்கு பப்ஸு, நார்மல் பப்ஸ்லாம் செய்கிற மாதிரி அங்கே விஷயம் நிறையா பப்ஸ் எல்லாம் அங்கே வந்து அங்கே செய்வாங்க. ஆனால் பப்ஸுன்னா பப்ஸு கிடையாது, அந்த பன்னு மாதிரி இருக்கும், பன்னுக்குள்ளே ஸ்டஃப் இருக்கும். அது இல்லாமல் குபுசு, ரொட்டி, அது இது ப்ரெட்டு, ஊர் பட்டது அங்கே இருக்கும். ஸோ அது வந்து அங்கே இருக்கும். அங்கே ஃபுல்லாக வந்து தமிழ் ஆளுங்க தான் வேலை செய்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு பட்டெல்லாம் இது. நம்ம இப்போதைக்கு ஃபஸ்ட்டு போவோம், பேக்கரிக்கு போய்ட்டு ஒன்று வாங்குவோம். அதுக்கப்புறம் இன்னொரு கடைக்கு போகணும். அதுக்கப்புறம் எத்தனை ஷவர்மா?
20.
20 ஷவர்மா. 20 ஷவர்மா வந்து பார்த்தீங்கன்னா கபில் ஆர்டர் போட்டிருக்காரு.
அதுல 2 நம்மளுக்கு இருக்கலாம்.
ரெண்டு எங்களுக்கு இருக்கலாம் மேபி. ஸோ 20 ஷவர்மா ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த 20 ஷவர்மா வாங்குற வரைக்கும் வெளியே நிற்கணும்.
இல்ல 18 பேர்ல அங்க உள்ள யாரும் இல்ல. அந்த ஒரு குண்டனை வேணா 4 பேர் கணக்கு வச்சுக்கலாம்.
ஒரு சில அதில் ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஷவர்மா உள்ளே விடுவாப்புல ஒரே டைமில். ஸோ அதனால் 20 பேர் கணக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா 16 பேர் தான் இருப்பாப்புல கணக்கு.
அதனால இல்ல எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளைங்க எங்க ஷவர்மா சாப்பிடுவோம்.
இல்லை பெரியவங்க ஒரு ஆளுக்கு 2 ஷவர்மானு மினி ஷவர்மானு கணக்கு வச்சுட்டா கூட ஒரு ஆள் 2 ஷவர்மா அசால்ட்டாக சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு கணக்கு. சரி, எனிவே யார் எத்தனை பேரோ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்த வயிறு, அவங்க எத்தனை பேர்னா சாப்பிட்லாம். நம்ம இப்போதைக்கு போவோம். நமக்கு தேவையானது என்னென்னா சம்பளம் கிடைக்குது, அதுக்கான டியூட்டி பார்த்தாகணும், அவ்வளோதான் நம்மளோட வேலை அதுதான் இப்போதைக்கு. Let's go G fam, எல்லாமே வாங்கிட்டு வரலாம்.
எப்பவுமே இடத்துக்கு வந்தாச்சு. நம்மள மாதிரி எத்தனை பேர் இந்த பேக்கரிக்கு கூட்டத்தை கொஞ்சம் பாருங்க. உள்ள இந்த கூட்டத்துக்குள்ளே எப்படி முண்டிக்கிட்டு நம்ம விஷயத்த வாங்க போகிறோம்னு தெரியல. வாங்க ட்ரை பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே காலைல ஆடு வெட்டுவாங்களா, அந்த ஈரல் அது இதுன்னு சொல்லி உடனடியாக செய்வாங்க. அதுக்கான ஏற்பாடு தான் இங்கே முதல்ல நடந்துக்கிட்டு இருக்கு. சரி வாங்க போகலாம். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் கிடைக்கல. இந்த பக்கம் அப்படி தான் முன்னாடியே போட்டிருக்கோம். Because என்ன தெரியுமா பெரிய பிரச்சனை சவுதியை பொறுத்த வரைக்கும், திடுதிப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்போது நம்மளுக்கு ரோட்டோரமாக பார்க்கிங்கே கிடைக்காது. இப்போ பாருங்கள், அண்ணனோட வண்டி நம்ம வந்து எங்கே பார்க் பண்ணியிருக்கோம்னா இந்த இடத்துல பாருங்கள், அப்படியே நம்ம டொயோட்டா ரஷ் அண்ணன் வந்து அப்படியே பார்க்கிங் லைட்டு போட்டு பார்க் பண்ணியிருக்கோம். இந்த டைமில் மரூர், அதாவது டிராஃபிக் போலீஸ் வந்தாங்க அப்படின்னா ஸ்வங்கின்னு நிப்பாட்டி ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தப்பு பண்ணிடாதீங்க. பட் இன் ஃபியூச்சர் இந்த மாதிரி வாய்ப்புகள் அடிக்கடி வரும், ரொம்ப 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 டைமில் வரும். ஸோ இருந்தாலும் அந்த மாதிரி நிப்பாட்டாதீங்க, அதான் நான் சொல்லுவேன். நான் மைக்கு மாட்டில் சவுண்டு வேறு எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. இப்போ அது முடிச்சாச்சுங்க. ஒரு வழியாக குபூஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். உள்ளே நின்னது எல்லாமே நம்ம தமிழ் ஆளுக்கு தான். உள்ளே போகிறேன், தமிழாள்கிட்ட போயிட்டு தலைவரே எனக்கு ஒரு 8 ரியாலுக்கு குபூஸ் கொடுங்க, தலைவரே 8 ரியாலுக்கு குபூஸ் கொடுங்கன்னு தொண்டை ஆவி கத்த கத்த உள்ள கூட்டத்தில் பூந்து ஒரு வழியாக குபூஸ் வாங்கிட்டேன். ஆனால் நான் தெள்ள தெளிவாக தமிழில் பேசுகிறேன். தலைவரே 8 ரியாலுக்கு குபூஸ் கொடுங்க, ருக்கோ ருக்கோ சபுக்கோ மில்லைங்க சபுக்கோ மில்லைங்கன்னு என்கிட்ட ஹிந்தியில் பதில் சொல்கிறாரு. நான் சொல்கிறேன் அவர்கிட்ட, உங்கள்கிட்ட தமிழில் தானே பேசுகிறேன் அப்படிங்கிறேன். கண்டுக்காத மாதிரி உள்ளே போயிட்டாரு. சரி விட்டுருங்க. அப்புறம் முன்னாடி ஒரு நம்ம இலங்கை தமிழர் நின்று இருந்தார். ப்ரோ கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுங்களேன் ப்ரோ. நில்லுங்க ப்ரோ, உங்களுக்கு பின்னாடி நிறையா இருக்காங்க, நில்லுங்க, லைனில் வந்தால் தான் கிடைக்கும். நான் சொன்னேன், இங்கே லைனே கிடையாது, கூட்டமாக தானே எல்லாரும் கண்ணாப்பின்னா நிற்கிறாங்க, வெயிட் பண்ணுங்க, நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம்ல, யார் முன்னே வந்தால் பொண்ணு வந்தால் அவ்வளோதான். சரி 8 ரியாலுக்கு கொடுங்க. 8 ரியாலுக்குலாம் கிடையாது, 5 ரியாலுக்கு மட்டும்தான். சரி 5 ரியாலுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு 5 ரியாலுக்கு வாங்கிட்டேன். இப்போ 3 ரியாலுக்கு கொடுங்க அப்படின்னு. இப்போ தானே 5 ரியாலுக்கு வாங்குனீங்க, அது வந்து அண்ணனுக்கு அவர் வாங்கிட்டு போயிட்டாரு, எனக்கு இப்போ 3 ரியாலுக்கு வேணும் கொடுங்க. அப்போது பின்னாடி போய் நில்லுங்க, இன்னொரு 10 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இது நிறைய இடத்துல அந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். நம்மளால போதுங்க நம்மள அடிக்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. என்ன சொல்றது, கேரளாக்காரங்க வந்தாங்க, நம்ம கேரளா நண்பர்கள் வாங்கிட்டு போனாங்க, ஹிந்திக்காரன் வந்து வாங்கிட்டு போனான். நம்ம வந்து நிற்கும் போது ஏன் அப்படி நடந்துக்கிறேன்னு தெரியல. சவுதிக்காரன் அந்த கடைக்காரன் சொல்கிறான் 8 ரியாலுக்கா, ஓகே நோ ப்ராப்ளம் எத்தனை போ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு எங்களை கை காட்டுறான். இந்த மாதிரி இவருக்கு 8 ரியாலு, அந்த ஆளுக்கு 8 ரியாலு, இந்த ஆளுக்கு 8 ரியாலுன்னு சொல்லிட்டு யாரு நம்ம தமிழ் ஆளுக்கிட்ட கை காட்டுறாரு. இவருக்கு கொடுக்க மனசு இல்லைங்க, எங்கெங்கேயோ போய் கொடுக்குறாரு. 5 ரியால் 5 ரியால் தான், அவ்வளோதான், அதுக்கு மேலாம் குபுசே கிடையாது, கூட்டம் அதிகமாக இருக்குது, எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்றாரு. அந்த மாதிரி சுச்சுவேஷனுங்க. வெளிநாடாக இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். என்னாச்சு, ஆர்டர் கொடுத்துட்டியா? சரி சரி. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமைங்க. குபூஸ் இப்போ வாங்கிட்டு ஷவர்மாக்கு வந்திருக்கோம். 20 ஷவர்மா இங்கே ஆர்டர் போட்டிருக்கோம். எந்த ஊர்லேயுமே இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இதுலேருந்து இல்லைங்க, சுச்சுவேஷன் because of கூட்டம் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு இருக்கிற சூழ்நிலை இந்த மாதிரி ஒரு சில டைமில் அவங்க பேசியிருக்கலாம், I understand. But இருந்தாலுமே எந்த ஊர்லேயுமே எங்கேயுமே போனீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே நம்பிடாதீங்க, அவ்வளோதான். குறிப்பாக வெளிநாட்டில் எவனையுமே நம்பிடாதீங்க, எந்த கபோதியுமே நம்பிடாதீங்க. சிம்பிளாக ஓப்பன் டாக்கை சொல்கிறேன், உங்கள் மேலே தன்னம்பிக்கையை வச்சு வெளிநாட்டுக்கு வாங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் சொல்லலாம், உங்கள் அண்ணா இருக்கிறான், நீ வந்த போன ஆச்சா போச்சான்னு. நாங்கள் எல்லாருமே அவங்கவுங்க தன்னம்பிக்கையில் தான் வந்தோம். ஒருத்தன் இருக்கான்றதால ஒருத்தன், ஒருத்தன் இருக்கான்றதால ஒருத்தன், அந்த நம்பிக்கையில் வந்தோம் அப்படின்னா அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க நம்பிக்கையில் தான் இங்கே இருக்கிறோமே தவிர அண்ணன் பார்த்துப்பாரு நான் இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கிடையாது. எல்லாத்துக்குமே அவங்கவுங்க குடும்பம் குட்டிகள்லாம் இருக்குது. எல்லாருமே சம்பாரித்து அவங்க குடும்பத்தை பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி சிம்பிளாக யோசிங்க, ஓகேவா? ஸோ ஆர்டர் கொடுத்தாச்சு, ஆர்டர் ரெடி ஆகட்டும். Because 20 shawarma அது வரைக்கும் அப்படியே நம்ம இங்கே வெளியே நிற்போம் ஜாலியாக நின்றுட்டு 10 நிமிஷமா அவ்வளோதான், 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும்.
10 நிமிஷம்.
வாங்கிட்டு நம்ம கிளம்பலாம் ஜிஃபேம், வாங்க போகலாம். ஓகே ஜிஃபேம், ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடிலேருந்து நம்மளை இறக்கி விட்டு கிளம்பிட்டாரு. ரூம் சாவியை கையில் கொடுத்துட்டு மொத்தமாக 20 ஷவர்மா 8 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குபுஸ் வாங்கியாச்சு. எனக்கு தெரிஞ்சு சவுதி அரேபியாவில் எல்லா பொருளோட ரேட்டும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏறிடுச்சுங்க. 99% எல்லா பொருளோட ரேட்டு இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பொருளோட ரேட்டு மட்டும் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறையவே இல்லை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபுஸ். அதாவது நம்ம ஊரில் ரொட்டி சப்பாத்தி இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அங்கே இங்கே இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குபுஸ்னு சொல்லுவாங்க. நிறைய டைம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், நம்ம ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் நான் என்னை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல. அப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுறப்போ என்னோடய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் எவ்வளோ இருந்துச்சுன்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அன்னிலேருந்து இது வரைக்கும் 2014லேருந்து இது வரைக்கும் பார்க்குறேன். தம்மீஸ்னு சொல்லுவாங்கள்ல, தந்தூர் ரொட்டி, அது அதுக்கப்புறம் இந்த மாதிரி கூட சாப்பிட்டேனே அது, அண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த குபுஸ், இது வரைக்கும் இதோட ரேட்டு மாறவே இல்லைங்க, மாறவே இல்லை. இது வந்து சவுதி அரேபியாவோட ஒரு பாலிசியாகவே சுற்றிட்டு இருக்குங்க. அதாவது எதுக்குன்னா ஏழை எளிய மக்கள் கூட ஒரு வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு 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 பட்ஜெட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை அப்படியே வச்சுருக்கிறாங்க. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இது வந்து கவர்மெண்ட் போட்ட ரூல்ஸா இல்லை இவங்களுடைய மனசாட்சிப்படி அப்படி நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் பார்த்த வரைக்கும் இது வரைக்குமே அதே தாங்க, இன்னும் அதே ரேட்டில் தாங்க போயிட்டுருக்கு. ஸோ எனிவே பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம மதியம் இப்போ நைட்டுக்கு சாப்பாடுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் வந்து டொமேட்டோ ரைஸ் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. வித்து பொட்டேட்டோட உருளைக்கிழங்கோட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து செஞ்சு வச்சுருக்காங்க. இன்றைய விளாக் வந்து பார்த்திங்கன்னா இதை விட முடிவடைகிறது. Because மணி வந்து பார்த்திங்கன்னா 1 ஆக போகுது. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். அண்ட் அந்த பக்ரீத் வீடியோ, ஆடு வெட்டுறதோ போகிறதோ கூறு போடுறதோ வெளியே கொடுக்குறதோ போகிறதோ இதுக்கான விளாக் எதையுமே நான் ஷூட் பண்ண போகிறதில்ல. Because கஃபீலுடைய எல்லா வீட்டுக்காரங்களும் அவங்க 4 5 பிள்ளைங்க, அவங்களோட பிள்ளைங்க, அவங்க மனைவிகளை தவிர கஃபீலோட பசங்க, அவங்க பசங்க எல்லாம் வந்திருக்காங்க. குட்டி குட்டி பொண்ணுங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. அதாவது சின்ன சின்ன பொண்ணுங்க எல்லாம் ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க, சின்ன சின்ன எல்கேஜி, ப்ரீகேஜி, 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு படிக்கிறவங்களாம் வந்திருக்கிறாங்க.
எனிவே அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது இந்த இடத்துல நம்மளோட vlog-ஐ முடிச்சுக்கலாம். இதே மாதிரி சவுதி அரேபியா பற்றி பல டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும். இன்னும் நியூஸஸ்லாம் இருக்குது. இந்த பழைய நியூஸ்லாம் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். ஜாபில் உட்காந்துக்கலாம். உட்காந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஃபுல்லாக எல்லாமே தெளிவாக கொடுக்க முடியும். எந்த ஒரு வேலையுமே இப்போதைக்கு எனக்கு கையில் இல்லை. ஃப்ரீயாக தான் உட்காந்துருக்கிறேன். எதுவுமே இல்லாமல் உட்காந்துருக்கிறதா ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஒரு அமெரிக்கன் கேம்ப்லாம் நான் என்னோட ரொம்ப நாள் ஆசைங்க, அமெரிக்கன் கேம்பில் வந்து நம்ம வந்து ஹவுஸ் டிரைவராக வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேலை அப்படி கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல போய் வேலைக்கு சேருவோம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு அகெயின் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பாயாக தான் போக போகிறோம். வண்டி எடுத்துகிட்டு கஃபில் வந்து வெளியூருக்கு போயிருக்காரு. வந்த உடனே வண்டி எடுத்துகிட்டு நம்ம வெளியே கிளம்பிடலாம். இல்லை அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் அமெரிக்கன் கேம்பில் வேலை இருக்குது ப்ரோ, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல சம்பளத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா அங்கே போய் நம்ம வேலை செய்ய போகிறோம். ஓகேவா? ஸோ இத்துடன் என்னுடைய வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு ஆதரவு என்றைக்குமே கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க. சவுதி அரேபியா பற்றி பல ரியாலிட்டியான விஷயங்களை உண்மைக்கு உண்மை அப்படிக்கு அப்படியே அப்பட்டமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Love you all. Bye. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.